எந்த ஐடியாவை பார்த்து இந்த உலகம் சிரிக்குதோ அந்த ஐடியாவுக்கு ரொம்ப வேல்யூ அதிகம். You're young dynamic entrepreneur but you're sitting in a wrong business மாடல்னு ஒரு மென்டார் எனக்கு சொன்னார். நல்ல டீமை பில்ட் பண்ணுங்கள். எப்போவுமே ஒரு நல்ல டீம் தான் வந்து ஒரு நல்ல ஐடியாவை எக்ஸிக்யூஷன் வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு இடத்துல பண்ணுறோம், நாளைக்கு நூறு இடத்துல அந்த தொழிலை நம்மளால் பண்ண முடியுமா? என்னைக்கு பணம் இல்லையோ அன்றைக்கி கிரியேட்டிவான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்துடும். அதுதான் எனக்கும் நடந்துச்சு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீற்று. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திருக்குறள். ஸோ அதை சொல்லி ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். அந்த திருக்குறளோட பொருள் என்னென்னா, எப்போவுமே பெருசாக ட்ரீம் பண்ணணும், பெருசாக திங்க் பண்ணணும். ஸோ நம்ம ட்ரீம் பண்ணுறதுக்கோ திங்க் பண்ணுறதுக்கோ ஒரே அளவு தான் எல்லாமே தேவைப்படும். ஸோ அது சிறுசாக திங்க் பண்ணாலும் சரி, பெருசாக திங்க் பண்ணாலும் சரி, எல்லாமே ஒரே விதமான விஷயந்தான் தேவைப்படுது. எப்போவுமே பெருசாக திங்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். அதில் ரொம்ப பிடிச்ச திருக்குறள் இது. என்னோடய பேர் சுரேஷ் ராதாகிருஷ்ணன். என்னோடய சொந்த ஊர் பொள்ளாச்சி. ஒரு கிராமமும் அல்லாத ஒரு ஒரு பெருநகரமும் அல்லாத ஒரு சின்ன சின்ன நகராட்சி பொள்ளாச்சிங்கிறது. ஒரு ஏழ்மையான ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தேன். அப்பா வந்து ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க பிறக்கும்போது. அப்படி வந்து உழைப்பை மட்டுமே நம்பி இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஸ்டேஜில் இருக்கிற ஃபேமிலி தான் என்னோடய ஃபேமிலி. ஸோ அப்பா அம்மா வந்து கிராஜுவேஷன் பண்ணலை, அவங்க ஸ்கூல் எஜுகேஷன் தான் அவங்க அவங்களால பண்ண முடிஞ்சது. ஸோ என்னோடய ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட். இன்றைக்கி இன் இந்த இந்த சுச்சுவேஷனில் இன்றைக்கி இருக்கிறேன் அப்படின்னா அது அப்பா அம்மா தான் முக்கியமான காரணம். அவங்களுக்காக இன்றைக்கி நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அப்பா என்ன தான் business ஃபோக்கஸ் பண்ணி நம்மளோட ஸ்டடீஸ்க்காக ஹெல்ப் பண்ணாலும் அம்மா வந்து ரொம்ப படிப்புக்காக எப்போவுமே அம்மா வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மார்க் குறைஞ்சதுன்னா ஸ்கூலுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப அட்டன்டிவாக இருக்கணுங்கிற விஷயத்தில், நல்ல குவாலிட்டி எஜுகேஷன் கிடைக்கணுங்கிற விஷயத்தில் ரொம்ப அக்கறையாக இருந்தாங்க. அடுத்த ஸ்டோரி இன்னும் விவரமாக சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு ஒரு முக்கியமான கோட், அதோட அதோட விளக்கத்தை வந்து நான் கடைசியில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். Tough times never last but tough people do அப்படிங்கிற விஷயம் வந்து நான் ரொம்ப லேட்டாக ரியலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கான விளக்கத்தை வந்து நான் இந்த இந்த என்னோடய கதையோட கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி போயிட்டு இருந்தது சைல்டுஹுட்டு. ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக நான் படித்து காலேஜ் வந்தேன். காலேஜில் இன்ஜினியரிங் முடித்தேன். அதுக்கப்புறம் எல்லா இன்ஜினியரிங் முடித்த கிராஜுவேட் மாதிரி எனக்கும் ஒரு ஐடி வேலை கிடச்சிது. அந்த சின்ன நகரத்துலேருந்து நான் சென்னை வர்றேன். அப்போ என்னோடய ட்ரீம் எல்லாம் வந்து ஒரு பத்து வருஷம் வேலை செய்யணும், வேலை செஞ்சு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் ஸ்கூல் ஆரம்பிக்கணும். அதாவது லேபும் கிளாஸ் ரூமும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கூலை வந்து நம்ம நம்மளோட சொந்த ஊரில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பிரேஷன் மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ வேலைக்கு வந்தபோது எனக்கு எக்ஸ்போஷர் கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ சிட்டியில் வந்து இருக்கும்போது தான் நிறைய business நம்ம பார்த்து லைவாக நம்ம புரிஞ்சிக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நான் நிறைய மேகசின்ஸ் படிக்க ஆரம்பித்தேன், நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப்லாம் நான் பெருசாக புக்ஸ் படித்ததே இல்லை. ஆனால் வேலைக்கு வந்தபோது அந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு க்ரியேட் ஆச்சு. ஸோ புக்ஸ் படிக்கும்போது என்னோடய பார்வை மாறுச்சு. business பண்ணணுங்கிற ஆஸ்பிரேஷன் பெருசாக இல்லை. நான் பார்த்து வளர்ந்தது அப்பா, அப்பா என்னோடய ரோல் மாடல். இப்போ business வந்து பணம் பண்ணுறதுக்காக மட்டும்தான், தொழிலுங்கிறது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அந்த பார்வை எனக்கு வந்து மாறிச்சு. புக்ஸ் படிக்கும்போது ஆட்டோபயோகிராஃபிஸ், நிறையா பேரோட ஆட்டோபயோகிராஃபிஸ், சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பனர்ஸோட பயோகிராஃபிஸ் படிக்கும்போது நிறையா மாறுச்சு. ஸோ அப்போது entrepreneurship is not about creating money, it is about creating temporary wealth for yourself and for others அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன் அந்த நேரத்தில். So money is only a by product in the whole system. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது ஒரு ஆண்டர்பனர்ஷிப்பில் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா வந்து நம்மளால் ஒரு ஃபேமிலி நல்லாயிருக்கும். ஒரு தொழில் பண்ணும்போது நம்மக்கிட்ட ஒரு நாற்பது பேர் இன்றைக்கி வேலை செய்கிறாங்க அப்படின்னா நாற்பது பேரோட ஃபேமிலி, அதுலேருந்து நாலு பேர் நம்ம மல்டிப்ளை பண்ணால் நூற்றி அறுபது பேர் நம்மளால் வந்து பயனடைவாங்க. அது வந்து ஒரு சின்ன நிறுவனமாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கலாம். இந்த இந்த மல்டிப்ளிகேஷன் வந்து ஓட இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகம் ஒரு தொழில் ஒரு தொழில் பண்ணும்போது. ஸோ அப்போ தான் யோசித்தேன், நம்ம பணத்தை நோக்கி மட்டுமே விஷயம் இருக்கிற ஒரு தொழிலை பண்ணக்கூடாது. அதை தாண்டி வந்து எப்படி இம்பேக்ட் க்ரியேட் பண்ண போகிறோம், மற்றவங்களுக்கு இம்பேக்ட் க்ரியேட் பண்ண போகிறோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை எப்படி இம்பேக்ட் க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் நான் வந்து entrepreneur entrepreneur ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முடிவெடுத்தேன். ஸோ அப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மொனட்டனஸாக ஒரே வேலையை வந்து நம்ம திரும்ப திரும்ப செய்யும்போது இதில் ஒன்றும் எக்ஸைட்டிங்காக இல்லையே, நம்ம லேர்னிங் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது தான் சரி அடுத்த ஜேர்னி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ஆண்டர்பனராக. அதுக்காக வேலைக்கு போகிறவங்க nine to six job is not a crime அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ வேலைக்கு போகிறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் கண்டிப்பாக வேலைக்கு போகலாம். பட் இந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து entrepreneur entrepreneur ஆகிறதுக்கான ஒரு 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 எக்ஸைட்மெண்ட் உங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கான வேலைகளை கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படி தான் எனக்கும் வந்துச்சு. அப்போ ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு என்விரான்மெண்ட்டோ, தொழில்னால் எப்படி இருக்கணும், ஒரு business மாடல் எப்படி வடிவ வடிவமைக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் எனக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு ஸ்கேலபிளாக ஒரு விஷயம் பண்ணணும்னு மட்டும் நினச்சேன். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு இடத்துல பண்ணுறோம், நாளைக்கு நூறு இடத்துல அந்த தொழிலை நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் மட்டும்தான் நான் யோசித்தேன். ஸோ அப்படி யோசிக்கும்போது நான் அடிபட்டு அடிபட்டு ஒவ்வொரு நிலையிலையும் கற்றுக்கிட்டேன் என்னோடய தொழிலில். ஸோ நான் என்னோடய ஃபேமிலி பிஸ்னஸை நான் பண்ணலை, நான் தனியாளாக நின்று ஃபண்ட்ஸு கம்பெனிக்குள்ளே கொண்டு வந்தது எல்லா விஷயத்தையுமே வந்து நானே நின்று தனியாக பண்ணும்போது எனக்கு வந்து நிறைய லேர்னிங்ஸ் இருந்தது, நிறைய ஃபெயிலியர் இருந்தது. ஃபெயிலியர் எல்லாத்தையுமே நான் ஃபீட்பேக் எடுத்துக்கிறேன், ஃபெயிலியர்னு என்றைக்குமே நான் எடுத்தது இல்லை. People who decide don't discuss, people who discuss don't decide. சொல்கிறவன் செய்ய மாட்டான், செய்கிறவன் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் என்னோடய லைஃப் ஜேர்னி இது வரைக்கும் வந்திருக்கு. என் கூட நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய கலீக்ஸ் நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. நிறைய பேர் தொழில் ஆரம்பிக்கணும் தொழில் ஆரம்பிக்கணும்னு இன்னி வந்து பத்து வருஷமாக சொல்லிட்டு இருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் தப்பு சொல்லலை, ஒவ்வொருத்தரோட சூழ்நிலை வேறு வேறு மாதிரி இருக்கும். பட் எப்போவுமே வந்து நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம விஷயங்கள் செய்யவே மாட்டோம். பேசுகிறத தாண்டி ஒரு விஷயத்தில் இறங்கி அந்த விஷயத்தை செய்யும்போது தான் அதில் வெற்றியோ தோல்வியோ இது ரெண்டுமே வந்து அவுட்புட் ஈக்குவலாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது I don't discuss, I will only decide. என்ன டெசிஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, there is nothing called a wrong decision in life. என்னை பொறுத்தளவில் take a decision and then make it right. உங்களோட ஜேர்னியில் நீங்கள் அந்த டெசிஷனை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை ரைட்டாக மாற்றிக்கிறக்கூடிய சாத்தியக்கூறுகள் எல்லாமே நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. இப்படி என்னோட ஜேர்னி போயிட்டு இருக்கும்போது நான் ஃபஸ்ட் business ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் business ஆரம்பிக்கும் போதும் ஃபண்ட்ஸ் கிடையாது. ஃபண்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நெட்ஒர்க்கில் இருந்து தான் கொஞ்சம் ஃபண்ட்ஸை கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸை நடத்தி கொண்டு போனோம். ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு இனிஷியலி. ஸோ என்ன என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப கிளாரிட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கேப் இருக்குது, நான் இதுக்காக ஒரு சொல்யூஷன் கொடுக்க போகிறேங்கிறத மட்டும் வச்சு நான் அந்த தொழிலை ஆரம்பித்தோம். மூணு வருஷம் கொஞ்சம் லாபகரமாக இருந்தது. நாலாவது வருஷத்தில் லாஸ் வர ஆரம்பிச்சது. அப்போ வந்து நிறையா கடன் வாங்க ஆரம்பித்தோம் தொழிலுக்காக. அஞ்சாவது வருஷத்தில் கடன் ரொம்ப அதிகமாயிருச்சு. எப்போவுமே இமோஷனலாக எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்க்கும்போது என்னென்னா business டெசிஷன் எடுக்க மறந்துடுவோம். ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு தொழில் எடுத்துட்டோம், இந்த தொழில் எப்படியாவது நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆக்கி காட்டணும் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப் மட்டும் இருந்தது. பட் ஒரு business மாடலுங்கிற விஷயம் எப்போவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு business மாடலை வச்சு தான் அந்த business ஸ்கேல் ஆகுமா இல்லையா, இது எந்த அளவுக்கு நமக்கு இம்பேக்ட் இருக்க போகுது லாங் லாங் டேர்மில் அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு புரியும். ஸோ அதுக்கான ஹோம் ஒர்க்கை நாங்கள் கரெக்டாக பண்ணலை அப்படிங்கிற புரிதல் எனக்கு வந்துச்சு. ஸோ இனி அடுத்து பண்ணும்போது அடுத்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் காரணம் நிறைய நெட்வொர்க்கிங் ஈவெண்ட்ஸ், நிறைய மென்டர்ஸை போய் மீட் பண்ணதுனால வந்து நிறைய இன்புட்ஸ் கிடச்சிது. You're you're young dynamic entrepreneur but you're sitting in a wrong business மாடல்னு ஒரு மென்டார் எனக்கு சொன்னார். ஸோ அப்போ வந்து நீ சரியான வேலையை செய்கிற, நீ ஹார்ட் ஒர்க் பண்ணுற, பட் எனக்கு ஆனால் அது அதுக்கான ரிசல்ட் உனக்கு கிடைக்கல அப்படின்னா உன்னோட business மாடலே தப்பு, அப்போ நீ வேறு ஏதாவது பண்ணணும். அப்படிங்கும்போது ஃபெயிலியர் அப்படிங்கிறதே நம்ம சொசைட்டியில் செலிப்ரேட் பண்ணக்கூடிய விஷயமே இல்லை. சின்ன வயசுலேருந்து சரி நீ ஃபெயில் ஆகக்கூடாது ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு தான் நம்ம அப்பா அம்மா சொல்லி நம்மளை வளர்த்துருக்காங்க.
சுற்றி இருக்கிற சொசைட்டிலும் சரி, உங்கள் சித்தப்பா ஆகட்டும் இல்லை மாமா ஆகட்டும், ஐயோ ஃபெ ஃபெயில் ஆகிட்டியா அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் தான் பார்த்துருக்காங்க. யாருமே நீ ஃபெயில் ஆகு பரவாயில்ல, அதை தாண்டி நீ வந்து உன்னோட ஃபெயிலியரில் தான் நீ கற்றுக்க முடியும், ஃபெயில் ஆக ஆக தான் நீ ஸ்ட்ராங் ஆவ, அப்படின்னா தான் உனக்கு சக்ஸஸ் கிடைக்குன்னு யாருமே சொன்னதில்லை. ஸோ அப்போ என்ன ஆகும்னா வந்து ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் இருந்தே நம்ம எந்த முயற்சியுமே பண்ணாமல் இருப்போம். என்றைக்கு ஒருவன் ஒரு முயற்சியை பண்ணாமல் இருக்கானோ அன்றைக்கி வந்து அவன் ஃபெயிலே ஆக மாட்டான். ஃபெயிலே ஆகாதவன் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்கவே முடியாது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட் வந்து எனக்கு இந்த அடி வாங்க அடி வாங்க எனக்கு ஸ்லோவாக புரிய ஆரம்பிச்சுது வாழ்க்கையில். அப்போ ஃபெயில் ஆகணும் நிறையா, நம்ம ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு வந்து யோசிக்கக்கூடாது, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற புரிதல் எனக்கு அந்த பிஸ்னஸில் ரொம்ப கற்றுக் கொடுத்துச்சு. அப்போ கடன் வாங்கணும், கடனில் இருந்தோம், இதை எப்படி வந்து அடுத்து மாற்றி கொண்டு போகிறது, என்ன ஐடியா எடுத்து நம்ம அடுத்த business பண்ணுறது, என்ன பண்ணால் ஸ்கேலபிளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வருஷம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணேன். ஸோ டெக்னாலஜியில் போகலாமா, இல்லை என்ன ஆஸ்பெக்டில் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ ஃபுட்டில் வந்து ஸ்கேலபிளாக ஒரு ப்ராடக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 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 புரிதல் அந்த டைமில் வந்துச்சு. ஸோ எது பண்ணாலும் ஸ்கேலபிளாக பண்ணணும், அப்போ என்ன புதுசாக பண்ணலாம், இந்த business மாடல் எப்படி பண்ணி பண்ணால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது நிறைய விஷயம் யோசிச்சா ஃபுட்டில் வந்து யோசிக்கும்போது நான் எப்பவுமே பிலீவ் பண்ணுறது வந்து cooking is an art, baking is a சயின்ஸுன்னு எனக்கு அந்த நேரத்தில் புரிஞ்சுது. ஸோ அதே மாதிரி cooking is an art, tea making is a சயின்ஸுன்னு நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா ஆர்ட்டுங்கிற விஷயத்த நீங்கள் இன்னொருத்தருக்கு ஈஸியாக கற்றுக் கொடுத்து உங்களால் இன் அவுட்புட் வாங்கிட முடியாது. பட் சயின்ஸுங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ஒரு ஃபார்முலா கொடுத்து ஒருத்தர் ஒருத்தரை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக அந்த அவுட்புட் எடுத்துட முடியும். ஸோ அந்த விஷயத்தெலாம் டீன்னு யோசித்தேன். அப்போ டீன்னு யோசிக்கும்போது எப்போவுமே வந்து நமக்கு ஒரு தொழில் பண்ணும்போது இது சொல்கிறதுக்கு ஃபேன்சியாக இருக்கணும், எங்கள் எங்கள் அப்பா அம்மா வெளியில் சொல்கிறதுக்கு ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக இருக்கணும், இல்லை என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்கிறதுக்கு வந்து ஃபேன்சியாக இருக்கணும் அப்படிங்கிற தொழில்களை மட்டும்தான் நம்ம எடுத்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் பிளாக் நமக்குள்ளேயே இருக்கும். ஆனால் நான் எதை பார்த்தேன்னா மார்க்கெட் என்ன, மார்க்கெட்டுக்கு என்ன தேவைப்படுது, மார்க்கெட்டில் என்ன இல்லை, நான் என்ன பண்ணேன்னா மார்க்கெட்டில் என்னோடய பிராண்டு வளரும், என்ன பண்ணால் என்னோட என்னோடய பிராண்டு க்ரோ ஆகி அதனால் நிறைய பேர் இம்பேக்ட் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே யோசித்து நான் ஐடியாவை யோசித்தேன். அப்போ டீ கடைன்னு சொல்லும்போது ஆப்வியஸாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சிரிப்பாங்க. ஃபேமிலியிலே ஆகட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை சொந்தக்காரங்க விசேஷத்துக்கு போகிறதாகட்டும், எல்லா இடத்துலையுமே நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, என்ன டீ கடையா அப்படிங்கிற விஷயத்த. ஸோ எந்த ஐடியாவை பார்த்து இந்த உலகம் சிரிக்குதோ அந்த ஐடியாவுக்கு ரொம்ப வேல்யூ அதிகம், ரொம்ப ரொம்ப பவர் அதிகம் அந்த ஐடியாவுக்கு. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அந்த ஐடியாவை ஃபஸ்ட்டு பார்த்து சிரிக்கிறாங்கன்னா அந்த விஷயத்த உடனே செய்யுங்க. அதுதான் நான் வந்து நான் வந்து பிலீவ் பண்ணுறேன் எப்போவுமே. கிரேசியான ஐடியாவுக்கு வந்து எப்போவுமே ரொம்ப பவர் அதிகம். எனக்கு நான் போட்ட கால்குலேஷன் என்ன, ஒரு பெரிய பிரச்சனை, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப பெருசு. அப்போது ஒரு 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 மார்க்கெட்டில் வந்து டீ கடை வந்து அன்ஆர்கனைஸ்டாக இருக்குது, க்ளீனாக இல்லை, ஹைஜீனாக இல்லை, குவாலிட்டி கரெக்டாக இல்லை. அப்போ இதை சால்வ் பண்ணணும். இதை சால்வ் பண்ணி நம்ம ஒரு பிராண்டாக க்ரியேட் பண்ணணும். எண்பது ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கும் காஃபி கிடைக்குது, டீ கிடைக்குது, பத்து ரூபாய்க்கு டீ கிடைக்குது. இந்த இன்டர்மீடியட் ஃபேக்டர் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா ப்ரைஸ் பாயிண்ட்டில் டீ கடைகள் இல்லை. அப்போ அதுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. எனக்கு யோசிச்சதெல்லாம் நான் மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும்தான் யோசித்து ஆரம்பித்து சாய் கிங் அப்படிங்கிற பிராண்டை வந்து நான் லான்ச் பண்ணேன் ரெண்டாயிரத்தி பதினாறில். ஸோ எப்பவுமே ஐடியா பேப்பரில் இருக்கும்போது ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும், நமக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். அதை செய்ய செய்ய தான் நமக்கு அதில் வர தடங்கல்கள் என்ன, அதில் வர ப்ராக்டிக்கல் சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து இனிஷியலாக வந்து ஒரு business மாடலில் நாங்கள் ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி ஆறில். அதில் ஒரு மூணு அவுட்லெட் நாங்கள் வந்து திறந்தோம். அப்போவே கடன் இருந்தாலும் மேலும் கடன் ஆகாதுக்கு என்ன ஸ்மார்ட்டாக என்ன யோசித்து நம்ம வந்து ஃபண்டை கொண்டு வர முடியும், in terms of jewel jewel loan, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்குறது, இல்லை சீட்டு போடுறது, இந்த மாதிரி என்னைக்கு பணம் இல்லையோ அன்றைக்கி க்ரியேட்டிவான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்துடும். அதுதான் எனக்கும் நடந்துச்சு. ஸோ கடன் ஆகக்கூடாது, ஸ்மார்ட்டாகவும் நம்ம வந்து பிஸ்னஸை பில்ட் பண்ணணும். So fail fast, learn fast. நான் வந்து ஃபஸ்ட்டு இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் மூணு கீ டே டேக்கவே எனக்கு இருந்துச்சு. அந்த தொழிலேருந்து நடந்த ஃபெயிலியர்னால அந்த ஃபீட்பேக் எனக்கு கிடைச்ச ஃபீட்பேக் பார்த்தா ஷேம்லெஸ்னஸ். நீ தொழில் பண்ணணும்னு நினச்சின்னா உனக்கு வெக்கமே இருக்கக்கூடாது, in a very right sense. Second thing, money is the last problem to solve அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணணும். மூணாவது விஷயம், ஃபெயில் ஃபாஸ்ட், லேர்ன் ஃபாஸ்ட். இந்த மூணு விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் போட்டுக்கிட்டேன். இந்த மூணு விஷயத்தை மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணு, புதுசாக ஏதோ வந்தால் டேக்கவே புதுசாக எடுத்துக்கலாம், ரைட்? அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஷேம்லெஸ்னஸ். நீ வந்து உன்னோட ப்ராடக்டை வந்து நீ வெளியில் மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும், இல்லை ஒரு சர்வீஸை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு உதவி கேட்கறதுக்கு யார்ட்டையுமே நீ வெக்கப்படக்கூடாது, ரைட்? உன் கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக் கேட்கறதுக்கு நீ வெக்கப்படக்கூடாது. உன்னோட பிராண்டை க்ரோ பண்ணுறதுக்கு ஃபண்டு வேணும்னா உன்னோட ஸ்டோரியை செல் பண்ணி நீ ஃபண்டு வாங்குறதுக்கு வெக்கப்படக்கூடாது. ஸோ இது எதுக்குமே வந்து வெக்கப்படாமல் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவெடுத்தேன். Money is the last problem to solve நான் ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணேன். பணங்கிற வந்து பணங்கிற விஷயம் வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு என்றைக்குமே ஒரு ஹடில் கிடையாது. உங்ககிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குது அப்படின்னா, அதுக்கான எக்ஸிக்யூஷன் கேப்பபிலிட்டி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி ஃபண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் ஆகட்டும், ஏஞ்சல் இன்வெஸ்டர் ஏஞ்சல் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், நிறைய ஆப்ஷன்ஸ் இன்றைக்கி இருக்குது. ஸோ இப்படி ஒரு புரிதலோடு நாங்கள் ஆரம்பித்தோம். மூணு அவுட்லெட் பண்ணோம் ஒரு ஒன்று ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்தில். திரும்ப அந்த மாடலும் ஒரு ஃபெயிலியராக இருந்தது. ஏன்னா அதில் பேமெண்ட் இஷ்யூஸ் இருந்தது, நிறைய நிறைய சரௌண்டிங் ஃபேக்டர்ஸ். நாங்கள் நினச்ச ஸ்கேலை வந்து எங்களால் அச்சீவ் பண்ண முடியாத ஒரு ஒரு ஆப்ஷனில் வந்து அந்த மாடல் இருந்தது. ஸோ சாய் கிங் ஆரம்பித்து ஒரு மூணு அவுட்லெட் நாங்கள் பண்ணோம் ஒரு ஒன்றரை வருஷத்தில். ஆனால் அதில் நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. அந்த business மாடலில் வந்து ட்ரையல் அண்ட் எரர் நிறையா பண்ணி பண்ணி பார்த்தோம். ஸோ அதில் வந்து அதுதான் பேப்பரில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தது, பட் எக்ஸிக்யூஷனில் வரும்போது நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. ஸோ இந்த மூணு அவுட்லெட்ஸ் இருந்த மாடலை வச்சு ஸ்கேல் பண்ணும்போது நாங்கள் நினச்ச விஷனை வந்து கண்டிப்பாக ரீச் பண்ண முடியாது அப்படிங்கிற புரிதல் அந்த நேரத்தில் வந்துச்சு. ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது மூணு அவுட்லெட்டில் நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டும் it is at stake. திரும்பவும் அதுலேருந்து இன்னொரு லெவல் க்ரோ ஆகணும், ஸ்கேல் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். கோ ஃபவுண்டர் கிடையாது, இன்வெஸ்டர்ஸ் கிடையாது, ஸ்ட்ராங்கான டீம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம், எப்போவுமே ஒரு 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 ப்ராப்ளம் வரும்போது நமக்குள்ளே சின்னதாக ஒரு சத்தம் வந்துகிட்டே இருக்கும். அந்த சத்தத்துக்கு பேர் தான் நம்பிக்கை. அதுதான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ண அந்த நேரத்தில். Anything that you can always turn out. நம்ம நினைக்கிறோம் இன்றைக்கி ஒரு விஷயத்த, நமக்கான ரிசோர்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு இருந்துட்டா கூட When you put that vision in your subconscious mind, அதோட கோ அந்த கோலை நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் போட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே நீங்கள் அமைச்சிக்குவீங்க. ஒரு ஃபேமஸ் கோட் இருக்குது, when you want to achieve something in life, the the whole universe conspires and helps you in achieving இட்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணேன். ஸோ அதுலேருந்து மறுபடியும் பேக் டு ஜீரோ. ஸோ ஜீரோலேருந்து மறுபடியும் எப்படி ஆரம்பிக்கிறது ஒன்றரை வருஷம் கழிச்சு அப்படின்னு யோசித்தோம். அப்போ யோசிக்கும் போது it was last year. நம்ம லாஸ்ட் இயர் உட்காந்து யோசிக்கும் போது இது எல்லாத்தையுமே ரீவேம்ப் பண்ணணும். ஏன்னா காம்படிஷன் திரும்ப நம்மளை பார்த்து இன்னொரு ரெண்டு மூணு பிராண்டு உள்ளே வர்றாங்க, அவங்க வேக வேகமாக வளர்றாங்க. நம்ம யோசிச்ச ஐடியா பட் ஆனால் ஸ்கேல் பண்ண முடியல, இது எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஃபஸ்ட்டு டீமை பில்ட் பண்ணணும், ஃபண்ட்ஸ் உள்ளே கொண்டு வரணும், இதை கம்ப்ளீட்டாக ரீவேம்ப் பண்ணி வேறு பிராண்டாக க்ரியேட் பண்ணணும். ஸோ அப்படி உட்காரும்போது we were short of resources. Resource இல்லை, டீம் இல்லை, நமக்கு என்ன எந்த சாத்தியக்கூறுகளுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருந்தது, நான் சொன்ன மாதிரி நம்பிக்கை. அந்த விஷயத்தை மட்டும் வச்சு மற்ற விஷயத்தெல்லாம் சரி பண்ணிட முடியும். பாசிட்டிவாக நம்ம விஷயத்தை ஒரு ஒரு விஷயத்தை நோக்கும்போது அந்த விஷயத்துக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் நம்மளால் அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் கான்ஃபிடன்ஸ் இருந்தது. ஸோ நான் திரும்பவும் போனேன், இந்த மாதிரி நான் ஒரு மாடல் செட் பண்ணியிருக்கேன், இந்த மாடல் ஸ்கேல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய எக்ஸ் கலீக்ஸு, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாத்தையும் போய் பிச் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி அடுத்த ஒரு வருஷத்தில் நான் பத்து கடை போடணும், பத்து கடைக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு எனக்கு தேவைப்படுது, நீங்கள் பணம் எனக்கு பணம் கம்பெனியில் போடுங்க, I will give you a revenue share அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ஸ்டோரியை கன்வின்சிங்காக நான் ஒரு இன்வெஸ்டருக்கு பிச் பண்ணேன். ஒரு பத்து பேர்ட்ட நான் பிச் பண்ணேன். ஸோ ஒரு ஆண்டர்பனருக்கு முக்கியமான ஸ்கில் என்ன தேவை அப்படின்னா மற்றவங்கள உங்களோட ஸ்டோரியை நம்ப வைக்கிறது. அது எல்லாத்துட்டையுமே சரி, நம்ப வைக்கிறதுங்கிறத தாண்டி டிப்பிக்கலாக ஒரு வேர்டு சொல்லுவாங்க, you have to sell yourself அப்படிம்பாங்க. உங்களை உங்களோட ஸ்டோரியை நீங்கள் விற்கணும், இன்வெஸ்டருக்கு விற்கணும், கோஃபவுண்டருக்கு விற்கணும், டீமுக்கு விற்கணும். ஸோ அந்த அந்த விஷயத்தை நான் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ எல்லாம் கம்ப்ளீட்டாக ரீவேம் பண்ண வேண்டியது இருந்தது, பிராண்டை ரீவேம் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அப்போ தான் ஒரு புது எனர்ஜி வந்துச்சு, ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, ஓகே நம்ம பண்ணிடலாம். அந்த லேர்னிங்கோட நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரி விட்டு வெளியே போயிருக்கலாம். அந்த மூணு அவுட்லெட்டோட அந்த ஃபீட்பேக்கோட நான் இந்த இண்டஸ்ட்ரி விட்டு வெளியில் ஓகே இது நமக்கு ஒத்து வராது அப்படிங்கிற ஒரே விஷயத்தினால வெளியில் போயிருக்கலாம். பட் இல்லை, இந்த லேர்னிங்கை வச்சு நம்ம அதெல்லாம் சரி பண்ணி ரீவேம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே கான்ஃபிடன்ஸ் மட்டும்தான் இன்றைக்கி வந்து நாங்கள் பதிமூணு மாதத்தில் பத்து கடை பண்ணிட்டோம். பத்து கடை பண்ணி இன்றைக்கி வந்து அக்ராஸ் சென்னை வந்து நாங்கள் எக்ஸ்பான்ஷன் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு ஒரே மு முக்கியமான காரணம் என்னென்னா, நான் வந்து டீம் மேலே வச்சுருந்த கான்ஃபிடன்ஸ், என் மேலே வச்சுருந்த கான்ஃபிடன்ஸ், இந்த பிராண்டு மேலே வச்சுருந்த கான்ஃபிடன்ஸ். ஸோ அதுக்கான அதுக்கு அதுக்காக கிடைச்ச ரெஸ்பான்ஸ் தான் இன்றைக்கி இது கிடச்சிருக்கு. ஸோ எப்பவுமே நான் நிறைய புது ஆண்டர்பனர்ஸ்ட்டை நான் வந்து சொல்கிறது ஒன்று தான், இல்லை தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்ககிட்ட சொல்கிறது ஒன்று தான். ஸோ அந்த tough times never last but tough people டூன்னு ஃபஸ்ட்டு சொன்னேன். ஸோ அதுக்கான அதுக்கான ஆன்சரும் இதுதான். ஸோ எப்போவுமே வந்து டஃப் டைம்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். பட் நீங்கள் ஒரு டஃப் பர்சனாக இருந்தீங்கன்னா அந்த டஃப் டைமை நீங்கள் தாண்டி வந்துடுவீங்க. ஸோ புதுசாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ரெண்டு மூணு டேக்அவே என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஐடியாவை வேலிடேட் பண்ணுங்கள். நிறைய பேர்கிட்ட போய் பிச் பண்ணுங்கள், நிறைய மென்டர்ஸ் போய் பேசுங்க. So have good mentors in your journey. நல்ல டீமை பில்ட் பண்ணுங்கள். எப்போவுமே ஒரு நல்ல டீம் தான் வந்து ஒரு நல்ல ஐடியாவை எக்ஸிக்யூஷன் வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும். And never lose confidence. So என்றைக்குமே வந்து அந்த கான்ஃபிடென்ஸையும் ஹோப்பையும் விட்டுறாதீங்க. Keep working. உங்களால் ஒரு கட்டத்தில் முடியலையா, you can always shut down. இன்றைக்கி வந்து ஃபெயிலியருங்கிற விஷயத்தை தயவு செஞ்சு நீங்கள் வந்து don't take it your heart. ரொம்ப இமோஷனலாக ஒரு டெசிஷனை வந்து business இல் எடுக்காதீங்க. ஃபெயில் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, வீட்டில் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, ஜாப் போகணுன்னா ஜாப் போங்க, திரும்ப you can always come back in life. So அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து நான் இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். So best wishes. Thank you so much. உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தது அப்படின்னா என்கிட்ட கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. I will definitely reply. உங்களை மாதிரியே business பண்ணணும் இல்லை தொழில் ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.